தினம் ஒரு இலக்கணம். இன்னைக்கு வீடியோவில் உவமைத்தொகை, உருவகம் இது ரெண்டு பற்றி பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவில் நேர்கூற்று தொடர், அயற்கூற்று தொடர் இது ரெண்டும் பார்த்தேங்க. அதில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், அதுக்கான ஆன்சர் என்னங்க? அயற்கூற்று. அந்த வீடியோ என்ன டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கு, டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம உவமைத்தொகை, உருவகம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டெஃபினேஷன் பார்க்கலாம். உவமைக்கும் பொருளுக்கும் இடையே போன்ற, நிகர, அன்ன போன்ற உவம உறுப்புகள் மறைந்து வருவது உவமைத்தொகை. போன்ற, நிகர, அன்ன இந்த மாதிரிலாம் உவம உறுப்புகள் வருங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே நிறைய எக்ஸாம்பிள் இருக்குங்க. உருவகம் பார்த்துட்டு வந்து எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உருவகம்னா என்னங்க? இல்லாத ஒன்றை மிகப்படுத்தி கூறுவது உருவகம். உவமை சொல் இறுதியாக வரும். உவமை சொல்னா என்னங்க? கை மலர் அப்படின்னு ஒன்று கீழே இருக்குங்களா, லாஸ்ட்ல வர்றது தான் உவமை சொல். உவமை சொல் வந்து உருவகத்தில் எப்பயுமே இறுதியாக தான் வரும். ஒரு சொல் இருக்குன்னா அதை வந்து மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி இருக்குங்க. உவமைனா என்ன, உருவகம்னா என்னன்னு பார்த்துருங்க. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். கீழே பாருங்க, நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. மலர் கை அப்படின்னு இருக்கு. மலர் போன்ற அந்த உவம உறுப்புகள் மறைந்து வரும் அப்படின்னு சொன்னாலும் மலர் போன்ற கை, மலர் போன உன் கை வந்து மிருதுவா இருக்கு, அந்த மாதிரி சொல்ற மாதிரி வந்தா உவமை தொகை. உவமை தொகை எப்பயுமே இலக்கணம் உடையதா இருக்குங்க. உருவகம் வந்து இலக்கண போலி, இலக்கணம் உடையதா இருக்காது. இலக்கண போலின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் உருவகம். உவமைத்தொகை இலக்கணம் உடையது. இது சும்மா புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னாங்க. உவமைத்தொகை எக்ஸாம்பிள் பார்த்தோம், மலர் கை, மலர் போன்ற கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது உருவகத்துக்கு அதே மலர் கை எப்படிங்க, கை மலர் அப்படின்னு சொல்லுவோம். உன் கை மாதிரி மலர் இருக்கா அப்படின்னு சொன்னால் அப்படி இருக்காதுங்க. மலர் மாதிரி கை மிருதுவாக இருக்கும், அது வந்து உருவகம். அடுத்தது ரெண்டாவது பாருங்க, பூ விரல், பூ போல உன் விரல் சாஃப்டா இருக்கு, பூ போன்ற, போன்றங்கிற உவம உறுப்பு இதுல மறைந்து வந்திருக்கு. இது உவமைத்தொகை. உருவகத்துல பாருங்க, விரல் பூ, விரல் போன்ற பூ, எங்கேயாவது நம்ம விரல் மாதிரி பூ இருக்குமா? இருக்காதுங்க. அடுத்தது தேர்டு, விற்புருவம், வில் போற புருவம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உருவகத்துல புருவ வில், புருவம் மாதிரி வில்லுங்க இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி மதிமுகம், மதினா என்னங்க? நிலவு, நிலவு மாதிரி உன் முகம் இருக்கு, மதிமுகம். அடுத்ததுல பாருங்க, உருவகத்துல முகமதி, உன் முகம் மாதிரி எங்கேயாவது நிலவு இருக்குமா? இருக்காதுங்க. லாஸ்ட் பாருங்க, தேன்மொழி, தேன் மொழ இனிமையான மொழி எதுங்க? தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போன்ற அப்படிங்கிற ஓம உறுப்பு இதுல மறைஞ்சு வந்திருக்கு. மொழி தேன் அப்படிங்கிறது மொழி மாதிரி தேன் இருக்குமானா இருக்காதுங்க. தேன் போன்ற இனிமையாக தான் மொழி இருக்கும், மொழி மாதிரி தேன் இருக்காது. இது எனக்கு புரியலங்க, எனக்கு ஷார்ட்கட்டாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்கு என்ன ஷார்ட்கட்னா ஃபர்ஸ்ட் வேர்டு எல்லாத்துலேயும் எடுத்துக்கலாங்க. கை, விரல், புருவம், முகம் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே மனித உறுப்புகளை சேர்ந்ததாக இருக்கும். இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னா அது வந்து உருவகம். உருவம்னா என்னங்க? ஒரு மனிதன் உடல் தான் உருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மனித உறுப்புகளோட சேர்ந்தது வந்துச்சுன்னா அது வந்து உருவகம். இது வந்து நைன்டி பர்சன்ட் கொஷினுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். எல்லா கொஷினுக்கு ஒர்க் ஆகுமானா ஒர்க் ஆகாதுங்க. இது புரியலங்கிற பட்சத்தில் இது யூஸ் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் மனித உறுப்புகள் வந்துச்சுன்னா அது உருவகம், ரெண்டாவது வந்துச்சுன்னா அது உவமைத்தொகை. இது மட்டும் இல்லைங்க, இப்போ தேன்மொழியில மனித உறுப்புகள் வராதுங்க. இதுவும் இந்த மாதிரி உவமைத்தொகை போன்ற அப்படின்னு உறுப்பு வச்சு கண்டுபிடிச்சிக்கலாங்க. அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் இந்த சைட் பாருங்க. இல் முன், இதுல வந்து போடுற அப்படின்னு இல்லை, அண்ணன் அப்படின்னு இல்லத்தின் முன், நம்ம வீட்டுக்கு முன்பகுதி. முன்றில்னா முன்பகுதியில் வீடு இருக்கா அப்படி வராதுங்க, இல்லத்தோட முன்பகுதி. தசை சதை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ங்க. இது ரெண்டுமே கன்ஃபியூஷன் ஆகும். தசை சதை இது ரெண்டுமே உருவ உடம்போல இருக்கிற பகுதி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அது ரெண்டுமே உடம்புல இருக்கு. தசைங்கிறது இதுல வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உவமைனா எப்பயுமே இலக்கணம் முடியாது, உருவகம்னா இலக்கண போலின்னு சொன்னோமா. தசை அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு சயின்ஸ் எடுத்துக்கணும்னா தசை மண்டலம் தான் படிப்போம், சதை மண்டலம்னு படிக்க மாட்டோம். அப்போ தசை தான் கரெக்டான ஆன்சரு. கீழே பாருங்க, கால்வாய் அப்படின்னு இருக்கா, அது எப்படிங்க வரும்? கால்வாய் அப்படிங்கிறது வந்து இலக்கணமுடைய சொல். வாய்க்கால் அப்படின்னு வந்தால் அதுதான் வந்து உருவகம். கால்வாய்ன்னு வந்தால் ஊமைத்தொகை, வாய்க்கால்னு வந்தால் உருவகம்ங்க. நம்ம ஒரு லெட்டரில் எழுதும் போது நம்ம கால்வாய் தான் எழுதுவோம், வாய்க்கால்னு எழுத மாட்டோங்க. ரெண்டும் ஒரே பொருளை தான் தரும். நம்ம பேச்சு வழக்கில் வாய்க்கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது நிறைய கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த கால்வாய் வாய்க்காலில் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இலக்கணமும் மேக்ஸ் மாதிரி தாங்க. மேக்ஸ் எப்படி டெய்லி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறோமோ இலக்கணமும் அதே மாதிரி டெய்லி ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா தாங்க புரியும். அடுத்த எக்ஸாம்பிளுக்கு போயிடலாம். புறநகர் இருக்கு, நகர்ப்புறம் அப்படின்னு இருக்குங்க. இதில் எதுங்க கரெக்டு? புறநகர் உவமை தொகையா இல்லை நகர்ப்புறம் உவமை தொகையா? ஏதோ ஒன்று நல்லா கன்ஃபியூஷன் இல்லாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நகர்ப்புறம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுதாங்க உவமைத்தொகை. புறநகர் அப்படிங்கிறது வந்து உருவகம். எப்படி உருவகம்னா, நகர்ப்புறம் அப்படின்னா நகரத்தின் புறம். ஒரு நகரத்தை நகரம் வந்து ஒரு புறத்தில் இருக்குது, நகரத்தை சுற்றி புறம் இருக்குது. அதே மாதிரி புறநகர்னா வெளிப்புறமாக நகரம் இருக்கா அப்படின்னு அது அர்த்தம் கிடையாதுங்க. நகர்ப்புறம் தான் கரெக்டான வேர்டு. ஆனால் நம்ம இப்போ பஸ்லலாம் பார்த்தீங்கன்னா புறநகர் பேருந்து அப்படின்னு தான் இருக்குங்க. அது தப்பாக எழுதியிருக்காங்க, நகர்ப்புற பேருந்து அப்படின்னு சொல்லி தான் வரும். மலரடின்னு ஒரு கொஷின் கொடுத்துருக்குங்க. அதுக்கு ஆன்சர் என்ன வரும்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.